It's about சினிமாவில் இந்த எப்படிலாம் நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் எல்லாருமே சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ நேற்று என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, San Rechal அப்படிங்கிற ஒரு ஃபேமஸான ஒரு மாடல், அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட நிறத்துக்காக அவங்க எவ்வளோ வந்து ஸ்ட்ரகிள்ஸை வந்து ஃபேஸ் பண்ணி அதே ஒரு மாடலிங் துறையில் வந்து சாதிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு நோக்கத்தோடு வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பாண்டிச்சேரி, அதுக்கப்புறம் பல அவார்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேஷன் மூலமாக வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி மிஸ் இந்தியாவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட ஒரு பெரிய ஒரு கனவாக இருந்தது. பட் நேற்று வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு 26 வயசு ஆகுது. ஸோ 26 வயசுலேயே அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து கேள்விப்படும் போது செம ஷாக்காக இருந்தது. ஸோ என்னாச்சு அப்படின்னு நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடங்களில் ஒவ்வொரு மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ காமனாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, அவங்க வந்து தூக்க மாத்திரை வந்து ஏதோ நிறைய எடுத்துட்டதாகவும், ஸோ அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இருந்ததாகவும், அதுக்கப்புறமா அந்த தூக்க மாத்திரை நிறைய எடுத்தனால வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிட்னியும் வந்து செயலிழந்து உடம்பெல்லாம் வீங்கி, அதுக்கப்புறமா திரும்பவும் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது தான் சிகிச்சை பலனின்றி இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து இதுக்கு முன்னாடி ஃபேஷன் டிசைனிங், அதுக்கப்புறம் அந்த கிளாஸ் எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நிறைய கடன் வாங்கினதாகவும், ஸோ அந்த கடன் சுமையினால் அவங்க பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்ததாகவும் வந்து பல நியூஸ் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்து அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா பல பெண்களுக்கு வந்து செம்ம இன்ஸ்பைரிங்கான ஒரு பர்சனாலிட்டியாக வந்து இருந்தாங்க. பட் அவங்க வந்து நேற்று இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி கேட்கும் போது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு ஷாக்காக தான் வந்து இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவங்களோட ஆத்மா சாந்தியடைய நாமளும் வந்து ப்ரே பண்ணிப்போம்.